பா ரஞ்சித் சாரோட படம் ஒன்று பண்ணியிருக்கேன் ரீசெண்டாக. அதுவும் டாக் தான் கொண்டு போயிருந்தேன். கேட்ஸும் அங்கே தான் நான் கொண்டு போயிருந்தேன். எனக்கு அது கேட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த விஷயம். But hundred percent licence is mandatory sir. இங்கே மெக்காவும் இருக்கும், கிரே பேரட் இருக்கும். ஆனால் இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட போயிட்டு விளையாடிட்டு தான் இருப்பாங்க. இப்போ பெட் லவர்ஸ்னால் வந்து எனக்கு பூனை மட்டும் பிடிக்குமானா எனக்கு கிடையாது. ரோட்டில் அடிபட்டு எது இருந்தாலும் எனக்கு அந்த டைம்க்கு எனக்கு அதை ரொம்ப பிடிக்கும். அதை க்யூர் பண்ணிட்டு அதை வெளியே விடணும், அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு இதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து எனக்கு இக்வானாஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். இக்வானாஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹாம்ஸ்டரு, அதுக்கப்புறம் வந்து இந்த பைத்தான் ஸ்னேக்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னென்னா இந்த கேட்ஸு, அதுக்கப்புறம் நான் ஒரு பயங்கரமான ஒரு டாக் லவர். நான் மூவிஸ் மட்டும் கேட்ஸ் மட்டும் நான் கொண்டு போக மாட்டேன். இந்த சாபுத்திரின்ட்டு ஒரு பசங்க மூவிஸ் வந்திருக்கும் தெரியுமா, அதில் இருக்கிற டுவெண்ட்டி ஒன் டாக்ஸும் நான் தான் ப்ரொவைட் பண்ணது அந்த மூவிஸ்க்கு. அந்த டாக்ஸ் எல்லாமே வந்து என்னோடய ஸ்ட்ரீட் டாக்ஸ் தான். என் கூட வாக்கிங்ஸ்லேருந்து எல்லாமே வருவாங்க. அவங்க தான் அந்த மூவிஸ்லேயே எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பா ரஞ்சித் சாரோட படம் ஒன்று பண்ணியிருக்கேன் ரீசெண்டாக. அதுவும் டாக் தான் கொண்டு போயிருந்தேன். கேட்ஸும் அங்கே தான் நான் கொண்டு போயிருந்தேன். நிறைய மூவிஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது சார். இப்போ அதனால தான் இப்போ அவங்க மூவிஸ் முடிச்சோன்னு அங்கே இருக்கிற க்ரௌட்ஸ் எல்லாமே வந்து தம்பி நான் உன் வீட்டுக்கு வந்து பார்க்கலாமா, வீட்டுக்கு வந்து பார்க்கலாமா, அதுதான் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது வந்து இம்ப் எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம் இன்ஷால்லா ஷார்ட்லி. பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மோர் தென் ஒரு டுவெண்ட்டி டைப் ஆஃப் pets வச்சு, ஸோ அங்கே வந்து மெக்காவோ பேரட்ஸ் எல்லாமே போட்டு ஒரு சூப்பராக ஒன்று செட்டப் பண்ணலான்னு சார். சார் பூனைக்கு பாலே கொடுக்கக்கூடாது சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து பூனை வந்து அது வந்து ஒரு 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 ஃபோர்த் ஜென்ரேஷன் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் முன்னாடியே வந்துச்சு. பூனைனா பால் குச்சி தான் வளரும். ஸோ அது வந்து எல்லாருமே மைண்ட் அது. ஆனால் இந்த மாதிரி பூனைங்கெல்லாம் பால்லாம் சாப்பிட்றது கிடையாது, சிக்கனே வச்சு செய்வாங்க இவங்கெல்லாம். அது வந்து ஒரு ஃபால்ஸான நியூஸ். ஸ்ட்ரீட் கேட்ஸ்க்கு வந்து வேறு வழியே இல்லாமல் ரோட்டில் போகிறவங்க வந்து பால் வாங்கி ஊற்றி குத்துட்டு போகிறாங்க. அது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நல்ல விஷயம் அது. ஆனால் வந்து அதே ஸ்ட்ரீட் கேட் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் அதை நம்ம பால் கொடுக்கக்கூடாது. அதுங்களுக்கு வந்து நம்ம ஃபிஷ்ஷு அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்தாகணும் சார். ஆக்சுவலாக வந்து அந்த தௌசண்ட் லைட்டில் அந்த நாய் கடிச்சது பார்த்தீங்களா, ராட்வெல்லர், அது வந்து ஒரு எடுத்துக்க முடியாத ஒரு விஷயம். ஆக்சுவலாக வந்து அந்த டாக், எனக்கே அந்த டாகை பார்த்தா பயம் வரதான் செய்யும். ஏன்னா எனக்கு அந்த டாக்ஸை ரொம்ப பிடிக்கும், எனக்கு அக்ரெசிவ் டாக்ஸ்லாம் பிடிக்கும். ஆனால் அந்த விஷயம் கேள்விப்பட்டோன்னா அவங்க வந்து ஒரு பார்க்கில் வேலை செய்கிற ஃபேமிலி, எனக்கு அவங்கள நல்லாவே தெரியும். நான் சைடு பாரு நிறைய வாட்டி போவேன். எனக்கு அது கேட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த விஷயம். But hundred percent licence is mandatory sir. அது கண்டிப்பாக நம்ம போட்டே ஆகணும். இப்போ வந்து அந்த இது வந்து வெறும் டாக்ஸ்க்கு தான் கொண்டு வந்திருக்காங்க, இன்னும் கேட்ஸுக்கு கொண்டு வரல. ஸோ கேட்ஸுக்கு வந்தால் கண்டிப்பாக அது அது ஏற்றுக்குரிய ஒரு விஷயம் சார் கண்டிப்பாக. அண்டு ஒரு ஒரு டாகுக்கும் லைசன்ஸ் வளர்த்தாதான் அது வந்து அவங்களுக்கு அதோட இது எல்லாமே நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெரியும் என்னென்ன வளர்க்குறாங்க. ஸோ அது வளர்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி போகலாம் சார். அது ஆக்சுவலாக வந்து வியூவர்ஸ் மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் என் சைட்லேருந்து கொடுக்குறேன். உங்கள் நியர்பையில் இல்லை உங்கள் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த கேட்ஸு டாக்ஸு அது மட்டும் இல்லாமல் ரோட்டில் ஏதாவது உங்களுக்கு அடிபட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா நியர்பை வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா நியர்பை இந்த வேப் ஏரியா அந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஜஸ்ட் அங்கே கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் அது பண்ணுறதுனால உங்களுக்கு ஒன்று ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் தான் மேக்ஸிமம் டைம் இதாகும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் கா காமிச்சிட்டிங்கன்னா அந்த கேட்ஸோ டாக்ஸோ எல்லாமே வந்து ஒரு உங்களால் ஒரு லைஃப் கிடைக்கும். அது வந்து உங்கள் உங்கள் குடும்பத்துக்கே ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அது தயவு செஞ்சு அது மட்டும் ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க, கேட்டுக்கோங்க தயவு செஞ்சு அது. ஸோ அது பண்ணுறதுனால அது உயிர்லேருந்து அதை நீங்கள் ரெக்கவரி பண்ணி கொண்டு வரீங்க. அது பொழைக்குது பொழைக்கிற செகண்டரி, ஆனால் நீங்கள் அதை போய் தயவு செஞ்சு நீங்கள் செஞ்சிடுங்க அது. ஏன்னா அந்த மாதிரி நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு டாக் கிட்ட செம்மையாக கடிலாம் வாங்கியிருக்கேன் நான். அது ரோட்டில் அடிபட்டுச்சு சைதாப்பேட்டில். அவன் அந்த டைம் எடுத்துகிட்டு போகும்போது செம்ம கடி. ஆக்சுவலாக நான் ஒரு சிக்கன் லவர், நான் நான் சிக்கனே தொடலை நான். அதை எடுத்துகிட்டு போயிட்டு அதை க்யூர் பண்ணி அதை ஸ்டெர்லைஸ் பண்ணி அந்த ப்ளூ கிராஸ்லேயே நான் விட்டுட்டு வந்தேன் நான். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் அதை பண்ணுங்கள். இப்போ அந்த டாக் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நான் எடுத்துகிட்டு போய் அதை எடுத்துகிட்டு போகும்போது ஐவி கூட அவங்க போடல, because வந்து அந்த டாகுக்கு வந்து பிளட் ஹெவி லாஸ். அதுக்கப்புறம் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ அந்த டாக் வந்து டுவெண்ட்டி ஒன் கேஜஸில் இருக்கான். நான் எடுத்துகிட்டு போகும்போது அந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நெரு எலும்பெல்லாம் ஒட்டி போயிருந்தது. இப்போ அந்த டாக் வந்து அந்த கேஜில் இருக்கான். எனக்கு அந்த டாக் பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஒரு ஹாப்பினஸ் எனக்கு வரும். ஸோ அது நீங்களும் கொஞ்சம் பண்ணுங்கள், அது வந்து ஒரு நல்ல விஷயம் அது உங்களுக்கும். சரி, இப்போ வந்து கேட்ஸ் வந்து ஸ்ட்ரீட் கேட்ஸ்னாலே எலியை பிடிச்சிரும். ஸ்ட்ரீட் கேட்ஸ்க்கும் பர்ஷியன் கேட்ஸ்க்கும் ஒரே ஒரு ஸ்ட்ரீட் கேட்ஸ்க்கு இம்யூனோ சிஸ்டம் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து பேசிக்காகவே வந்து அவங்க நல்லா வந்து இந்த பல்லி எலி கிளி எல்லாம் சாப்பிட்டு உடம்பு சும்மா கெத்தாக வச்சுருப்பாங்க. நம்ம பர்ஷியன் கேட்ஸ் வந்து எப்படின்னா மியோ ஃபுட்டு இந்த சிக்கன் அவுச்சி அந்த மாதிரி சாப்பிட்றதுனால ரெண்டு பேருக்குமே உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். அது ஹெல்த்தியாக இருக்கும், இது கொஞ்சம் வீட்டில் வளர்றதுனால இவங்க கொஞ்சம் இதாக இருப்பாங்க. இவங்களுக்கு இமீடியட்டாக வந்து அதை பாய்சன் ஆகிடும் பர்ஷியன் கேட்ஸ்க்கு. ஸோ அதனால் வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது. அதனால தான் நம்ம ரேபிஸ் எல்லாம் இன்ஜெக்ஷன் போட்டு வச்சுருக்கோம். persian cat சாப்பிட்டா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆன்டி இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டே ஆகணும். நீங்கள் பேர்ட்ஸ்க்கும் சேம் தான் சரி. மோஸ்ட்டாக எனக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. என் கேட்ஸ் வந்து இங்கே மெக்காவும் இருந்தது, ஒரு இங்கே மெக்காவும் இருக்கும், கிரே பேரட் இருக்கும். ஆனால் இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட போயிட்டு விளையாடிட்டு தான் இருப்பாங்க, கடிக்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. சும்மா அவன் இவனை கடிப்பான், இவன் பதிலுக்கு அவனை போட்டு அடிப்பாங்க. ஆனால் அடிச்சிக்கிற மாதிரி கிடையாது சரிங்க. எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இவ்வளோ நேரம் நான் பேசினது பொறுமையாக கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து thank you very much என்னோடய வீடியோஸ் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு. உங்களுக்கு அடிஷ்னலாக என்ன டவுட்ஸு அண்ட் உங்களுக்கு ஏதாவது நீட்ஸ், அந்த சப்ளிமெண்ட்ஸு இல்லைன்னா வந்து கேட்டுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் இமிடியேட்டாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் கீழே இருக்கும். உங்களுக்கு எந்த டைமில் இருந்தாலும் நான் உங்களுக்கு சால்வ் பண்ண ரெடியாக இருப்பேன். நான் தூங்கலை maximum two to two A M தான் ஆகும். நீங்கள் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு இமிடியேட்டாக நான் வாட்ஸ்அப்பில் இமிடியேட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவேன் உங்களுக்கு. நீங்கள் என்ன டவுட்ஸ்னாலும் நீங்கள் என்னை கேட்கலாம். அண்ட் வந்து மோர் ஓவர் எங்கிட்ட அடாப்ஷன் கேட்ஸ் எல்லாமே நிறையா வரும். பர்ஃபெக்ட் பெட் ஃபேமிலி நான் ட்ரேட் பண்ண மாட்டேன். அந்த கேட்டை வச்சுக்கிறவங்க நீங்கள் தாராளமாக எனக்கு சொல்லுங்கள். நான் ஆனால் ஏஜ் வைஸ் டிஃப்ரென்ஸாக தான் வரும் எனக்கு. அந்த மாதிரி கேட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பட் ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் ஃபேமிலிக்கு மட்டும் தான் கொடுப்பேன், ட்ரேடர்ஸ்க்குலாம் கொடுக்க மாட்டேன். அந்த கேட்ஸை உங்களால் சேல் பண்ண முடியாது, சரிங்களா? Thank you.